எடப்பாடி பழனிச்சாமி ரகசியமாக அமித்ஷா அவரை சந்தித்தார் அப்படின்ட்டு ஒரு வைரலாக எல்லா நியூஸ்லேயும் எல்லா ஊடகத்துலேயும் எல்லா யூடியூப் சேனல்லையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதோட உண்மை நிலை என்ன, உண்மையிலே நடந்தது என்னங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதை பற்றின ஒரு நேர்காணல், அதாவது ஒரு அறிவிப்பை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இப்போ விட்டாப்புல.
அரசாங்கத்துக்கு சொந்தமான காரியம்.
நானும் அதையும் கவனித்தேன். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாடு இல்லத்தில் இருந்து என்னுடைய அரசு வாகனத்தில் தான் நான் வந்து அமித்ஷாவை பார்க்க போனேன். அப்படி இருக்கும்போது அது எப்படி ரகசியமாக நான் அவரை சந்தித்த மாதிரி இருக்கும், அதுக்கு ஏன் நான் முகத்தை மூடிக்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட அவரோட தரப்பு விளக்கத்தை சொல்கிறாப்புல. ரெண்டாவது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை கூடவாப்பா ஊடகம் பெருசு பண்ணணும், நான் ஜஸ்ட்டு வந்து முகத்தை நான் தொடச்சேன், உள்ளே இருந்து வந்த ஒரு டயர்டில் நான் வந்து முகத்தை தொடச்சேன், அதை எடுத்து இந்தளவுக்கு நீங்கள் வைரல் பண்ணுற அளவுக்கு இந்தளவுக்கு ஒரு சார்பாக வந்து அதிமுகவோட ஒரு பொதுச் செயலாளர் என்னைய இந்த ஒரு சைடாக ஒரு சார்பாக நீங்கள் வந்து என்னைய ப்ளேம் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டாப்புல. வந்ததுவோ சின்ன நியூஸ் தான், ஆனால் அதை அந்த இரநூறுவா ஊ பீஸ் அப்படின்ட்டு டிஎம்கேக்காரங்க போட்டு வைரல் போட்டு வைரல் போட்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. எடப்பாடியார் இப்போ கேட்ட கேள்விக்கும் அவங்க வைரல் பண்ணவங்க அதுக்கான பதிலை சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
அரசாங்க காரில் தான் நேரடியாக.
நாம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க போனது உண்மை தான். என்னுடைய எங்களுடைய கழக உறுப்பினர்களோட ரெண்டு எம்பிகளோட உள்ளே போய் சந்தித்தேன். நான் ஏன் ரகசியமாக சந்திக்கணும் அப்படின்ட்டு எடப்பாடியார் ஒரு கேள்வி வைக்கார். ஏன் அப்படின்னா, எப்பா என்னுடைய ஆட்கள் என்னுடைய சகாக்கள்லாம் ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் தனியாக பேசிட்டு வரேன் அப்படின்னாலே நான் பேசிட்டு வந்துடலாமே, இதுக்கே ரகசியம், இதுக்கே நான் முகத்தை மூடணும் அப்படின்ட்டு அவருடைய தரப்பு ரொம்ப தெளிவாக எடப்பாடியார் வந்து அந்த விஷயத்த சொல்கிறாப்புல. நடுநிலையோட செய்திகளை வெளியிடுங்க, ஒரு பத்திரிகை தர்மம் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் வெளியிடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக முதலமைச்சர் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறார் அப்படின்ட்டு அவரோட ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்கிறாப்புல. முதலமைச்சர்னால் இப்போ உள்ள திமுகவோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முப்பெரும் விழாவில் சொல்கிறாப்புல, முகத்தை மூடிக்கிட்டு ஏன் போனோம், அதுதான் உங்கள் கூட்டணி தான் எங்களுக்கு தெரியுமே, இதில் முகத்தை மூட்டிக்கிட்டு ஏன் போனோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதை பற்றி இவர் எடப்பாடியார் சொல்கிறாரு. ஒரு முதலமைச்சர் இதெல்லாம் பற்றி பேச வேண்டிய அளவுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா எங்கள் கூட்டணி தான் உங்களுக்கு தெரியுமே, அப்புறம் நீங்கள் எதுக்கு முப்பெரும் விழாவில் இதை சொல்கிற அளவுக்கு ரொம்ப தரங்கிட்டு போயிட்டீங்களா அந்தங்கிற மாதிரி அவர் வந்து கேள்வியை எழுப்புறாரு. எல்லாத்துக்கும் மேலே பரபரப்பான செய்தி எதுவும் வேணுமா, பரபரப்பான செய்தி எதுவும் வேணுங்கிறதுக்காக அந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிச்சாமி சொல்கிறாரு. ஆனால் இது உண்மை என்ன அப்படின்னா, ஒரு கட்சியை மட்டுமே இவங்க டார்கெட் பண்ணுற மாதிரி தெரியுது. இதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? ஏன் இப்படி அதிமுகவோட உள்கட்சி பிரச்சனைகள், அதிமுகவோட எல்லாரும் சேரணும், அதிமுக ஒன்றாக சேரணும், இதை மட்டும்தான் சமீப காலமாக இந்த ஊடகங்கள் வெளியிட்டு வருது. இது உண்மையிலே இது ஏற்புடையதானா? ஏன்னா இந்த திமுக ஆட்சியில், இந்த விடியல் ஆட்சியில் என்ன நல்ல திட்டங்களை செஞ்சுருக்காங்க, என்னத்தை மக்களுக்கு செஞ்சுருக்காங்க, என்ன அவங்க கமிட்மெண்ட் கொடுத்த கமிட்மெண்ட் என்ன, அதெல்லாம் ஃபுல்லாக வாக்குறுதிகள்லாம் ஃபுல்லாக அவங்க பண்ணிட்டாங்களா? அதை பற்றி எந்த ஊடகமும் எனக்கு தெரிஞ்சு கேட்டதில்லை. நம்ம ஊடகத்துக்கு பெரும்பாலும் ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வேணும். அதுவும் பெரும்பாலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறனால கொஞ்சம் சாதகமாகவும், எதிர்கட்சியாக இருக்கிறனால அதிமுக போட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தில் நான் இதை நான் சொல்கிறேன். ஒரு நடுநிலையோடு இருக்கணும். இது ஒரு சின்ன விஷயம். அந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக பூ ஊதி பெருசாக்கி எடுத்து எப்படி சொல்லுன்னு தெரியல எனக்கு. இது வந்து கொஞ்சம் என்னுடைய பார்வையில் வந்து இது வந்து நடுநிலை இல்லாத செய்திகளை நான் வெளியிட்டது மாதிரி தான் நான் சொல்கிறேன். இதில் இங்கேருந்து கிளம்பும் போதே அவர் சொல்லிட்டார், நான் வந்து அமித்ஷாவை பார்க்க போகிறேன், உள்துறை அமைச்சரை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு மூணு நாளைக்கு முன்னே ஊடகங்களுக்கு வந்துட்டு, அப்புறம் இதில் என்ன ரகசியம் இருக்குது? அவங்க மீட் பண்ண உடனே அறிவிப்பும் வெளியே விட்றாங்க, நாங்கள் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிட்டோம் அப்படின்ட்டு. இதில் அப்புறம் என்ன ஒரு உள்நோக்கம் இருக்குது? இதுக்கு ஏன் முகத்தை மறைக்கணும்? அதோட ஃபுல் வீடியோ ஏன் வெளியே வர மாட்டேங்குன்னு தெரியல. சரி, லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அவர் லாஸ்ட் வரைக்கும் அந்த கர்ச்சி போச்சு முகத்தை மூடிட்டு தான் இருந்தாரா அப்படிங்கிறது அந்த ஃபுல் வீடியோஸும் இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை. வெளியே வந்தால் கூட ஒரு வேளை இவர் ரகசியமாக சந்திச்சிருக்காரோ, ரகசியமாக எதுவும் பேசியிருக்காரா, ஒரு வேளை தனியாக சந்தித்து பேசியிருக்கலாம். அதில் ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தனியாக சந்தித்து தான் பேசியிருப்பார். ஏன்னா ஒரு சில விஷயங்களை ரெண்டு பேர் மட்டுமே பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு மாநிலத்தோட ஒரு அடுத்த ஆளுங்கட்சி ஆக போகிற ஒரு மாநிலத்தோட எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்து அந்த ஆளுங்கட்சியோட சென்ட்ரல் ஆளுங்கட்சியோட இருக்கிற அந்த பிஜேபியோட தயவு இவருக்கு தேவைப்படுறது. அதேமாரி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காப்புல, நான் போன திருப்ப என்னுடைய ஆட்சியை காப்பாற்றினதே பிஜேபி தான் அப்படின்ட்டு. அப்போ அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கும். அதில் வந்து எல்லா சகாக்களுக்கும் தெரியக்கூடாது, தனக்கு மட்டும் தெரியணும் அப்படின்ட்டு தானும் அமைச்சர் அவர்களும் தான் பேசணும் அப்படிங்கிற தனிப்பட்ட முறையில் பேசியிருக்காங்க. இதுதான் அரசியலில் வந்து சூது. ஓகே மக்களே, நம்மளுடைய சேனலில் அரசியலை பற்றி நிறைய பேசுவோம், கண்டிப்பாக இணைஞ்சிடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.